அண்மை செய்தி. Sivaganga மாவட்டம் மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக நான்கு பேர் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். Sivaganga மாவட்டம் மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக நான்கு பேர் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். காவல் துணை கண்காணிப்பாளர் சண்முக சுந்தரம், காவல் ஆய்வாளர் ரமேஷ், சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் சிவக்குமார், ஏட்டு இளையராஜா ஆகியோர் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக நான்கு பேர் நேரில் வருகை தர சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. காவல் துணை கண்காணிப்பாளர் சண்முக சுந்தரம், ஆய்வாளர் ரமேஷ், சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் உள்ளிட்டோருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான். மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக நான்கு பேருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. அவர்கள் எப்போது நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும், அது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
திருப்புவனம் மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவிலுடைய காவலாளியாக பணிபுரிந்த அஜித்குமார் என்பவர் கடந்த ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி நகை காணாமல் போனது தொடர்பான வழக்கில் அழைத்து செல்லப்பட்ட போது தனிப்படை காவலர்களால் விசாரணை என்ற பெயரில் அடித்து கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கானது சிபிஐ விசாரணை நடத்திய நிலையில் ஏற்கனவே ஐந்து தனிப்படை காவலர்களான கண்ணன், ராஜா, ஆனந்த், பிரபு, சங்கரமணிகண்டன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில்தான் இந்த வழக்கை பொறுத்த மட்டிலும் சிபிஐ டிஎஸ்பி மோஹித்குமார் தலைமையிலான சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினார்கள். ஆகஸ்ட் இருபதாம் தேதி கடந்த ஆண்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் கூடுதல் குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டன. அந்த கூடுதல் குற்றப்பத்திரிகையை பொறுத்த மட்டிலும் மானாமதுரை சரக டிஎஸ்பி சண்முக சுந்தரம், திருப்புவனம் காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ்குமார் மற்றும் சார்பு ஆய்வாளர் சிவகுமார், தலைமை காவலர் இளையராஜா ஆகிய நான்கு பேரின் பேரும் கூட கூடுதலாக அந்த குற்றப்பத்திரிகையில் சேர்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த கூடுதலாக சேர்க்கப்பட்டது தொடர்பாக சிபிஐ தாக்கல் செய்த கூடுதல் பத்திரிகையில் இடம்பெற்ற நான்கு பேரான டிஎஸ்பி சண்முக சுந்தரம், இன்ஸ்பெக்டர் ரமேஷ், அதே போன்று சிறப்பு சார்பு ஆய்வாளராக இருக்கக்கூடிய சிவகுமார், தலைமை காவலராக இருக்கக்கூடிய இளையராஜா ஆகிய நான்கு பேரும் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு சிபிஐ விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என சம்மன் அனுப்பி மதுரை மாவட்ட தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி செல்வபாண்டி அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த அஜித்குமார் கொலை வழக்கை பொறுத்த மட்டிலும் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கூடுதலாக ஆறாவதாக அந்த ஓட்டுநர் ராமச்சந்திரன் பெயரும் சேர்க்கப்பட்டு மேலும் நான்கு பேர் டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் உள்ளிட்டோரும் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பத்து குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே ஆறு பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஆறு பேர் கைது செய்த கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார்கள். இந்த மீதியுள்ள நான்கு பேரையும் பிப்ரவரி இந்த வரக்கூடிய இந்த மாதம் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி சிபிஐக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என சம்மன் அனுப்பி நீதிமன்றமான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அஜித்குமார் கொலை வழக்கு என்பது விசாரணையானது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. வினோத்.
மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக நான்கு பேர் நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவலுக்கு நன்றி சல்மான்.